Matangesvarar திருக்கோயில் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் நாம் பார்த்து பிரமிக்கும் கோயில்களில் பல உள்ளன. அவற்றில் இதுவும் ஒன்றாக கருதுகிறோம். பல்லவர்களின் கட்டடக்கலைகள் அறியாமல் அவற்றினை பார்க்காமல் இருப்பது நமது துரதிர்ஷ்டமாகவே கருதப்படுகிறது. ஏனென்றால் அங்குள்ள நபர்களுக்கே இக்கோயிலை பற்றி தெளிவும் இல்லை, புரிதலும் இல்லை. இக்கோயிலை பற்றி நாம் விசாரித்து போக வேண்டிய நிலையில் இருந்தோம். கடைகளும் கட்டிடங்களும் மறைக்கப்பட்டு குறுகிய சந்து வழியாக போகவே இக்கோயிலை நாம் தரிசித்தோம். இத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் மிக மிக குறைவாகவே உள்ளார்கள். இந்த அரிய வகை கட்டடங்களை காப்பது நம் கடமையாகவே எண்ண வேண்டும். இத்தலத்தில் முகப்பில் நந்தி சிலை காணப்படுகிறது. கொடிமரமோ பலிபீடமோ இங்கு காணப்படவில்லை. நந்தி சிலைக்கு அருகே அரச மரம் காணப்படுகிறது. தற்போது அங்கு அம்மன் சிலை வைக்கப்பட்டுள்ளது. மாதங்க முனிவரால் வழிபட்ட கோயிலாக இது கருதப்படுகிறது. இறைவனுக்கு மாதங்கேஸ்வரர் என பெயரிடப்பட்டுள்ளது. விமானம் மூன்று அடுக்குகளாக காணப்படுகிறது. இக்கோயில் கருவறை மண்டபம் உயரத்தில் அமைந்துள்ளது. படிகளில் ஏறியே செல்ல வேண்டும். உயரமாக அமைக்கப்பட்ட தலத்தின் யானைகள் முகத்தோற்றம் தும்பிக்கையுடன் யானை அமைந்துள்ளது. நேர்த்தியாக அமைந்திருப்பது சிறப்பாக உள்ளது.
கருவறையை சுற்றி வெளிப்புற சுவர்களில் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. சிவன் எட்டு கரங்களுடன் நடனம் புரிவதாக அமைந்துள்ளது. துர்க்கை அம்மன் நடுவே உள்ளார். அம்மனின் இருபுறமும் அவருக்கு துணையாக உதவியாளர் உள்ளார். ஒரு உதவியாளரின் கையில் ஆயுதத்துடனும் மற்றொருவர் உதவியாளரின் கையில் வெண்சாரையும் காணப்படுகிறது. அதன்பின் தேவனுடைய உருவம் அமைந்துள்ளது. தூணாக சிங்கம் நின்ற நிலையில் காணப்படுகிறது. சிவன் பார்வதி இங்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. முனிவர் அமர்ந்த கோலத்தில் உள்ளார். அடுத்து வரும் உருவம் சரியாக தெரியவில்லை. சிற்பங்கள் அரித்த நிலையில் உள்ளது. சிவன் சண்டிகேஸ்வரருக்கு அருள் புரிவதாக அமைந்துள்ளது. கங்காதரமூர்த்தி காணப்படுகிறார். சிவன் யோகமூர்த்தியாக சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஜலசந்திர சம்ஹாரமூர்த்தி காணப்படுகிறார். லிங்கோத்பவர், பெண் தெய்வம் போன்றவர்கள் சிற்பமாக உள்ளது. துவாரபாலகர்கள் காணப்படுகிறார்கள். சிற்பங்கள் உருவங்கள் முழுமையாக தெரியாதபடி சிதிலடைந்து அரிக்கப்பட்டு காணும்போது வேதனையாக உள்ளது. பல்லவர்கள் எவ்வளவு முயன்று இச்சிலைகளை பின்வரும் சந்ததியினருக்கு விட்டு சென்றிருப்பார்கள். நாம் அவற்றினை பேணி பாதுகாக்காமல் வைத்திருப்பது வேதனைக்குரியதாக காணப்படுகிறது. படியேறி கோயிலுக்கு சென்றால் கோயிலில் இருபுறமும் உள்ள தூண்களில் சிங்கம் தோற்றத்தில் நான்கு தூண்கள் உள்ளன. நான்கு தூண்களிலும் சிங்கம் சிற்பமாக காணப்படுகிறது. சுவரோடு ஒட்டாத அமைந்துள்ள இடைவெளிகளில் உள்ள தூண்களில் சிங்கங்கள் காணப்படுகின்றன. இவற்றிற்கு நடுவே அமைந்துள்ள சுவற்றில் உருவங்கள் பல்லவர்களின் கலைகளை பிரதிபலிக்கும் வண்ணம் காணப்படுகிறது. கருவறையின் இருபுறங்களிலும் துவாரபாலகர்கள் உள்ளார்கள். வலதுபுற துவாரபாலகரின் இடது கை தந்தத்தின் மீதும் வலது கை இடுப்பிலும் உள்ளது. தந்தத்தில் பாம்பு சுற்றியுள்ளது. மேல் கை நீட்டியவாறும் மற்றொரு கை சின்முத்திரையுடன் காணப்படுகின்றன. மற்ற துவாரபாலகர் தலையில் சந்திரன் உள்ளார். கரங்களில் திரிசூலம், சூலாயுதம் போன்ற ஆயுதங்கள் காணப்படுகின்றன. சுவற்றை சுற்றியுள்ள சிற்பங்களில் இராவணன் பத்து தலையுடன் கைலாசத்தினை தூக்கியபடியும் அக்கைலாசத்து மீது சிவன் பார்வதி அமர்ந்த நிலையிலும் காணப்படுகிறார்கள். கஜ சம்ஹாரமூர்த்தி நடனம் புரிவதாகவும் பார்வதி தேவி பார்த்து கொண்டிருப்பதாகவும் சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மற்றொரு சிற்பத்தில் ஊர்தாண்டவமூர்த்தி காணப்படுகின்றார்.
ஒருவர் புல்லாங்குழல் வாசிக்க நடனமாடும் பெண்கள் நடனம் புரிவதாக அமைந்துள்ளது. கங்காதரமூர்த்தி காணப்படுகின்றார். சிவன் தனது இடது கையால் பார்வதி தேவியை தழுவியபடி சிற்பம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இச்சிற்பங்களை பல்லவர்கள் காலத்தில் ராஜசிம்ம பல்லவன், இரண்டாம் நந்திவர்மன், மகேந்திரவர்மனோ நரசிம்மன் காலத்திலேயோ வடிவமைக்கப்பட்டிருந்திருக்கலாம். இவற்றினை நாம் பேணி பாதுகாப்பது நமது தலையாத கடமையாகும்.